தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக செந்தூர் விரைவு ரயில் ஸ்ரீவைகுண்டம் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. இதனால் தவித்த பயணிகளுக்கு புதுக்குடி மேலூர் கிராம மக்கள் உணவு வழங்கினர். இந்நிலையில் புதுக்குடி மக்களை பாராட்டி முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியிருப்பதாவது: நேசக்கரம் நீட்டி நிவாரணப் பணிகளை மேற்கொண்ட மீனவர்களின் பண்பும், திருச்செந்தூர் விரைவு ரயில் பயணிகளை காப்பாற்றிய கிராம மக்களின் அன்பும் The best way to find yourself is to lose yourself in the service of others என மகாத்மா காந்தி கூறியதை நினைவுபடுத்துகிறது. அடுத்தவருக்கு உதவுவதில் கரைந்து போனால் வெறுப்புணர்ச்சிகள் தோற்று மானுடம் தழைக்கும்.
புதிய தொலைத்தொடர்பு மசோதாவில் கூறப்பட்டுள்ளபடி, போலி சிம் கார்டுகளை வாங்கும் நபர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதுபோன்ற குற்றவாளிகளுக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிம் கார்டு வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளரின் பயோமெட்ரிக் விவரங்கள் சரிபார்ப்பது கட்டாயமாக்கப்படும். இதன் மூலம் போலி சிம் கார்டுகளின் புழக்கத்தை வெகுவாக குறைக்க முடியும் என்று நம்பப்படுகிறது.
ஜிகே மீடியா நிறுவனம் வழங்கும் சென்னையில் சங்கீத உற்சவம் திருவிழா நிகழ்ச்சி சீசன் 2 சென்னை கிழக்கு கடற்கரைச் சாலை நீலாங்கரையில் உள்ள RK convention சென்டரில் இன்று முதல் ஜனவரி 1 இம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
உலகத் தலைவர்கள் பலருக்கும் யூடியூப் சேனல் உள்ளது. இதில் அவர்கள் பற்றிய செய்திகள் மற்றும் வீடியோக்கள் இடம்பெறும். இதை உலகம் முழுவதும் பலர் பார்வையிட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரதமர் மோடியின் யூடியூப் சேனலை பின்தொடர்வோரின் எண்ணிக்கை நேற்று 2 கோடி என்ற இலக்கை கடந்துள்ளது. இந்த இலக்கை எட்டிய முதல் உலகத் தலைவர் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது இடத்தில் பிரேசில் அதிபரும், மூன்றாவது இடத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும், நான்காவது இடத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் உள்ளார்கள். உலகத் தலைவர்களின் யூடியூப் சேனல்களில் உள்ள விஷயங்கள் எத்தனை முறை பார்க்கப்படுகிறது என்ற கணக்கிலும் பிரதமர் நரேந்திர மோடியின் யூடியூப் சேனல் முதல் இடத்தில் உள்ளது. பிரதமர் மோடியின் உலகளாவிய ஈர்ப்பு மற்றும் டிஜிட்டல் திறன் ஆகியவைதான் யூடியூப் சேனலில் உலகத் தலைவர்கள் மத்தியில் பிரதமர் மோடி முதல் இடத்தில் இருப்பதற்கான காரணம் என கூறப்படுகிறது. மோடியின் யூடியூப் சேனலில் வீடியோ காட்சிகள் மொத்தம் 450 கோடி முறை பார்க்கப்பட்டுள்ளன. இந்த சாதனைதான் அவரது உலகளாவிய பிரபலத்துக்கு காரணம் கூறப்படுகிறது.
புதிய வகை கரோனா தொற்று பரவத் தொடங்கியுள்ளதால் தமிழகத்தில் பரிசோதனைகளை மேற்கொள்ள 1.5 லட்சம் RT-PCR உபகரணங்கள் இருப்பில் வைக்கப்பட்டுள்ளன. கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலங்கானா, கேரளா மற்றும் தமிழகத்தில் JN.1 வகை கரோனா வைரஸ் தொற்று இருப்பதை மத்திய அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. அறிகுறிகள் உள்ளவர்களுக்கு RT-PCR பரிசோதனை செய்யப்படுகிறது. தினமும் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு கரோனா பரிசோதனைகள் செய்யப்படுகின்றது.
நடப்பு கல்வியாண்டில் 10, 11, 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகளை எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் டிசம்பர் 27 முதல் ஜனவரி 10 தேதி வரை கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்களுக்கு சென்று இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். இந்த நாட்களில் விண்ணப்பிக்க தவறுபவர்கள் ஜனவரி 11, 2012 தேதிகளில் தட்கல் முறையில் விண்ணப்பிக்கலாம். இதற்கு தேர்வுக் கட்டணத்துடன் கூடுதலாக 11, 12ஆம் வகுப்புக்கு 1000 ரூபாயும் 10ஆம் வகுப்புக்கு 500 ரூபாயும் செலுத்த வேண்டும். கூடுதல் தகவல்களை www.g.in.gov.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம்.
வட இந்தியாவில் நிலவும் அடர்த்தியான பனிமூட்டம் காரணமாக டெல்லியில் 110 விமானங்கள், 25 ரயில்கள் சேவை பாதிக்கப்பட்டுள்ளன. டெல்லியில் கடும் குளிர்நிலை தொடர்வதால் தேசிய தலைநகருக்கு வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் சில நாட்களுக்கு பனி மூட்டம் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளது. பனிமூட்டம் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் பல விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. ஆக்ரா லக்னோ விரைவு சாலையில் பல்வேறு வாகனங்கள் மோதிக்கொண்டதில் 12 பேர் காயமடைந்துள்ளனர். ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நாட்டில் அதிகரித்து வரும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை கட்டுக்குள் வைக்கும் வகையில் பாரத் அரிசி என்ற பெயரில் மலிவு விலையிலான அரிசியை அறிமுகம் செய்வது குறித்து மத்திய அரசு ஆலோசித்து வருவதாக தகவல். அந்த வகையில் பாரத் அரிசியின் விலை கிலோ 25 ரூபாய் என இருக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாரத் ஆட்டா கோதுமை மாவு கிலோ 27 ரூபாய் 80 பைசா, பாரத் தால் பருப்பு வகைகள் கிலோ 60 ரூபாய் என தள்ளுபடி செய்யப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை நிலைப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை அரசு கொண்டு வருகிறது. அந்த வகையில் பாசுமதி அல்லாத அரிசி வகை ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தேமுதிக நிறுவனத் தலைவர் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி இன்று டிசம்பர் 28 காலை காலமானார். அவருக்கு வயது 71. அவரது மறைவால் தேமுதிக கட்சித் தொண்டர்கள், திரை ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். விஜயகாந்த் இல்லத்தில் உள்ள தேமுதிக கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் நலக்குறைவால் சில ஆண்டுகளாக வீட்டிலேயே ஓய்வில் இருந்து வந்தார். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதால் அவ்வப்போது மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனைகளை மேற்கொண்டு வந்தார். அவருக்கு கரோனா உறுதி செய்யப்பட்டது. வெண்டிலேட்டர் உதவியுடன் அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதாக தேமுதிக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது. விஜயகாந்த் கடைசியாக கடந்த டிசம்பர் 14 ஆம் தேதி தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேமுதிக நிறுவனத் தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அந்த இரங்கல் குறிப்பில் விஜயகாந்த் இறுதிப் பயணத்துக்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரின் இல்லத்துக்கு நேரில் சென்ற விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்.
இன்று 22 கேரட் தங்கம் கிராமிற்கு 45 ரூபாய் அதிகரித்து, ஒரு கிராம் தங்கம் 5945 ரூபாயாகவும், 8 கிராம் தங்கம் 47,560 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 30 பைசா அதிகரித்து, ஒரு கிராம் வெள்ளி 81 ரூபாயாக விற்கப்படுகின்றது.